திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்லதொரு அற்புதமான மருந்து மந்திரம் நமச்சிவாய என்பது. இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை மிக அருமையாக ஓதுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே நீங்கள் செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு கூறுகிறேன், நீங்கள் நல்வாழ்வு வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று திருக்கழுமலம், அதாவது திருப்பிரம்மபுரம், பதிகம் எழுபத்தி மூன்று, திருமுறை இரண்டாம் திருமுறை இரண்டாம் திருமுறை பாடல் நான்காவது பாடல். பாடலை பெருமானிடத்திலே முதலில் பாடி மகிழ்வோம், நாமும் மகிழ்விப்போம், மகிழ்வோம். பாடலை காணும். மாமலையாள் கணவன், நமக்கு ஒரு அறிமுகப்படுத்துகிறாரு பாருங்க. நம்பெருமான் சிவபெருமானே எப்படி அறிமுகப்படுத்துகிறாரு? மாமலையாள் கணவன் மகிழ் வெங்குரும புகலீதராய் தோணிபுரம் வான் சேமமதில் புடை திகழும் கழுமலமே.
கொச்சை தேவேந்திரன் ஊர் சீர் பூமகன் ஊர் பொலிவுடைய புறவம் பிறச்சிலம்பனூர் காழி ஜன்பை பாமருவு கலை எட்டு எட்டு உணர்ந்தவற்றின் பயன் நுகர்வோர் பரவும் ஊரே. பாக்களிலே பொருந்திய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள், ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் என்று சொல்லுவார்கள். அந்த கலைகளையெல்லாம் உணர்ந்து அவற்றினுடைய பயனை நுகருகிற அறிஞர்கள் போற்றுகின்ற ஊர், அறிஞர்கள் போற்றுகின்ற ஊர், அற்புதமான ஊர் எது? மலையான் மகளாகிய பார்வதி தேவியாரின் கணவராகிய பெருமானார் விரும்பும் வெங்குரு முதலான, அதான் சொல்றார் பனிரெண்டு பேர்கள், வெங்குரு முதலான பன்னிரண்டு பேர்களையும் பெற்ற சீர்காழி பதியாகும். மாமலையாள், மாமலையாள்னா இமாச்சல குமாரி, இமயமலை அரசன், அவனுடைய குமாரி உமாதேவி. சேமம், சேமம்னா காவல்னு அர்த்தம். அந்த காலத்துல இந்த சேமங்கிற வார்த்தையே இப்போ இல்லை. உபயக்ஷேமம், சேமம் சேமத்துக்கு பதில் அப்படியெல்லாம் கடிதம் எழுதுவார்கள். பூமகன் ஊர், பூமகன் யாரு? பிரம்மா. பூமகன் ஊர் எது? பிரம்மபுரம். பொலிவு விளக்கம், விரல் என்பது வலிமை, வெற்றி. கலை எட்டு எட்டு அறுபத்தி நான்கு கலைகள், இவற்றையெல்லாம் நுகர்விக்கக்கூடிய அறிஞர்கள் இருக்கக்கூடிய அறிஞர்களெல்லாம் போற்றுகின்ற ஊர் அப்படிப்பட்ட சீர்காழி திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு பிரம்மபுரம் சென்று இந்த பன்னிரண்டு பேர்களை உடைய சீர்காழியில் உள்ள பெருமானை கழுமல நாயகனை நாயகியையும் வணங்கி பேரருள் பெற்று அவன் அருள் துணை கொண்டு பெருவாழ்வு வாழ்வோம் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.